இன்னைக்கு உலக சிட்டுக்குருவிகள் தினம். சிட்டுக்குருவிகள் அழகா கத்தும். அவங்க எப்பயுமே மக்களோட தான் இருக்கிறதுக்கு விரும்புவாங்க. காட்டு பகுதியில் இருக்காது. சிட்டுக்குருவிகள் வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக தானியங்களை வீட்டு வாசல்ல கெட்டி வைப்பாங்க. அது கூடு கட்டுச்சுன்னா அதை தொந்தரவே பண்ண மாட்டாங்க. சிட்டுக்குருவிகள் 16லேருந்து 14 சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் வளரும். இந்த குருவிகள் 28லேருந்து 50 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு மணி நேரத்தில் பறக்கக்கூடியது. பெண் சிட்டுக்குருவிகள் கரும் பழுப்பு நிறத்தில் கோடு கோடா இருக்கும். ஆண் சிட்டுக்குருவிகள் கரும் பழுப்பு நிறத்தில் இருக்கும். அதோடைய கழுத்தை சுற்றி கருப்பா ஒரு வளையம் இருக்கும். 3லேருந்து 5 முட்டைகள் இட்டு ஆண் பெண் 2 குருவிகளுமே அதை அடகாக்கும். ஜப்பான் நாட்டில் விசுவாசத்தின் அடையாளமாக இந்த குருவிகளை பார்க்குறாங்க. ஏன்னா அது நட்போடையும் சந்தோஷமா இணக்கமா கூட்டமாகவும் இருக்கும். 4லேருந்து 5 வருஷம் வரைக்கும் இந்த பறவைகள் வாழும். இது வரைக்கும் அதிகமாக உயிர் வாழ்ந்த சிட்டுக்குருவி 15 வருஷம் 9 மாதம் வாழ்ந்திருக்கு. இந்த குருவிகள் தண்ணிக்கு அடியில அழகா நீச்சல் அடிக்கும். இந்த குருவிகள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். புழுதிலையும் மண்ணிலையும் தண்ணியில குளிக்கிற மாதிரியே விளையாடும் இந்த குருவிகள். மக்களுடைய பழக்க வழக்கத்தினால இந்த குருவிகள் அழிஞ்சிட்டு வருது. ஓலை கூரைகள் இல்லை, அதே மாதிரி வீட்டில் தானியங்கள் இல்லை, எல்லாமே நெகிழி பைகள் தான். வயலுக்கு போனால் அங்கே எல்லாமே ரசாயன மருந்துகளை தெளித்து வச்சிருக்காங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளித்து வச்சிருக்காங்க. அலைபேசி அதிகரித்ததுனாலையும் பூமி வெப்பமடைந்ததுனாலையும் இந்த குருவிகள் குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பறவைகளை பாதுகாக்கிறது நம்முடைய கடமை. பெரிய வீடோ சின்ன வீடோ சின்னதாக ஒரு தோட்டம் வச்சு குருவிகளுக்கு ஒரு கூடை வைங்க, வெளியே தண்ணி வைங்க குருவிகள் வந்து குடிக்கிறதுக்கு. ரசாயன உரங்களையும் ரசாயன பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்தாதீங்க. இப்படி குருவிகளை நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா அதை கொஞ்ச நேரம் நின்று ரசித்து.